அதிமுக spvelumani தலைமையில் ஒன்றும் Edappadi தலைமையில் ஒன்றும் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள்லாம் அடிபடுது. அதிமுகக்குள்ள என்ன குழப்பம்?
bjpக்கு இன்னொரு கால்குலேஷன் இருக்கு. அவங்க கிட்ட இப்ப இருக்கிற ஆயுதம் வந்து sasikala, ஓபிஎஸ், தினகரன். இந்த வியூகத்துல இருக்க மிகப்பெரிய கருவி எந்த பக்கம்னு தெரியாம இருக்க spvelumani. வேலுமணியும் Edappadi யும் பிசினஸ் பார்ட்னர். இவரோட பணம் அவர்கிட்ட இருக்கு, அவரோட பணம் இவர்கிட்ட இருக்கு. எப்படி sasikala பணம் தினகரன் கிட்ட இருக்கு, தினகரன் பணம் sasikala கிட்ட இருக்கு. sasikalaவுடைய பினாமி தினகரன், தினகரனுடைய கேர்டேக்கர் sasikala அப்படின்னு இருந்த உறவு இருக்கு இல்லையா? எல்லாமே பண்ணது வந்து Edappadi தான். சம்பாதிக்க விட்டதே Edappadi தான். முழுக்க முழுக்க உள்ளாட்சித்துறையில் நடந்த ஊழல்ல முதல்ல குண்டர் தடுப்பு சட்டத்துல பத்திரிகையாளர் அன்பழகனை உள்ள தள்ளினதே வேலுமணி தான். அதுக்கப்புறம் இப்போ சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டா மாறினதும் வேலுமணி தான். அதிமுக காரனுக்கு எல்லாருக்கும் bjp துண்டு மாட்டி பூத்துல உட்கார வச்சது அண்ணன் வேலுமணி. இவ்வளோ வேலை. அதாவது பாம்புக்கு தலை, மீனுக்கு வால். இது Edappadi ஏத்துப்பாரா? மறுபடியும் வந்து sasikala கிட்ட தலைமைக்கு போவாரா? sasikala தலைமைக்கு போனா என்ன பிரச்சனைனா கப்பம் கட்டணும். இன்னொரு முக்கியமான விஷயம், கொடநாட்டுக்கு பதில் சொல்லணும். sasikalaவுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வாயை மூடின்னு சொத்தை மட்டும் காப்பாத்திக்கிட்டு போயிடு அப்படின்னு. தினகரனுக்குன்னா ரெட்டேல கேஸுக்குது, தூக்கி உள்ள உட்கார வச்சு மிரிச்சிருவேன். அன்புமணிக்குன்னா 2 மெடிக்கல் காலேஜுக்கு துட்டு வாங்கியிருக்க, ஜாகிரதையா ஒழுங்கா வந்து. சரத்குமாருக்குன்னா உன் பொண்ணு வந்து போதை மருந்து கடத்தல் வழக்குல இருக்கு, ரைட்டா, NIA case இருக்கு, உன் பொண்ணையும் உன் மருமகனையும் தூக்கி போட்டுருவேன் சரத்குமார். நிறைய பேருக்கு வந்து இந்தியா ஆகஸ்ட் 1947 விடுதலையான மாதிரி சுதந்திரம் ஜூன் 4 சுதந்திரம் கிடைக்குமா கிடைக்காதா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அதிமுகவில் என்ன குழப்பம் நடக்குது? தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வந்து நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக உடையுது, அதிமுக spvelumani தலைமையில் ஒன்றும் Edappadi தலைமையில் ஒன்றும் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள்லாம் அடிபடுது. அதற்கேற்ற போல அதற்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசி கொண்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதிமுகக்குள்ள என்ன குழப்பம்?
எங்க அண்ணன் செல்லூர் ராஜு ராகுல் காந்தி ஆதரிச்சு ட்வீட் போட்டு எடுத்துட்டாரு.
ராகுல் காந்தி ஆதரிச்சிருக்காரு.
Modi யை டேடின்னு சொன்ன டீம் அது. அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் என்பது நடக்குது.
எதிர்காலத்தை பற்றி கனவுல வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கட்சி வந்து அதிமுக. அதாவது எதிர்காலத்தில் 2026 ஆட்சிக்கு வந்துடுவோம், ரைட்டுங்களா? அப்போதானே சவுக்கு சங்கர் மாதிரிலாம் சொல்கிறாங்க, அருண் நீ வந்து SP Velumani வீட்டில் துண்டு சீட்டு கொடுத்து நீ நிற்ப, SP Velumani அன்னைக்கு வந்து துணை முதலமைச்சராக இருப்பார், நீ துண்டு சீட்டு கொடுத்து நிற்ப, அதை நான் பார்ப்பேன். அப்போ இவர்னா சிஎம் பிஏவா இருப்பார் அவரு. அப்படி ஒரு பில்டப்.
ஓ, ஒருவேளை அப்படி ஒரு எண்ணம் கூட இருந்திருக்குமா சவுக்கு?
இருந்திருக்கும். என்ன சொல்றீங்க? அவரு சேப்பாக்கத்துல உதயநிதியை எதிர்த்தே போட்டிடுவாரு, ரைட்டுங்களா?
சீமான் வேற ஆதரவு தெரிவிப்பார்.
சீமான் வேற ஆதரவு தெரிவிப்பார். அவரு இப்ப இல்லை, அவரு கண்டுட்டாரு, முடியாதுன்ட்டாரு. அவர் ஆதரவு தெரிவிச்சார். முதல்ல அவர் தான் வேட்பாளராக நிறுத்துறதுக்கான உறுதிமொழியை கொடுத்தது, அரசியல் உறுதிமொழியை கொடுத்தது இவர் தான். இவர் நடிகர் விஜய்க்கு போட்டியெல்லாம் கட்சி ஆரம்பிச்சார். அது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. இந்த சுசித்ரா லீக்ஸ்ல வந்து நிறைய அடிபட்டுக்கிட்டு இருக்காரு நடிகர் விஜய். இப்போ அவருக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பொலிட்டிக்கலாக வரணும். ஸோ இந்த மாதிரி எதிர்கால அரசியல்ன்றது ஒரு 2026ன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதில் edappadi எதிர்பார்க்கறது வந்து காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து அதிமுக பக்கம் வந்துடும், bjp அல்லாத ஒரு விரிவான கூட்டணியை தமிழகத்தில் அமைப்போம், திமுக ஆட்சியை வந்து நாங்கள் வீழ்த்துவோம் இப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் bjpக்கு இன்னொரு கால்குலேஷன் இருக்கு. அவங்க கிட்ட இப்போ இருக்கிற ஆயுதம் வந்து sasikala, ஓபிஎஸ், தினகரன், இவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை வச்சு அதிமுகவை பலவீனப்படுத்துவோம் அப்படின்றது அவங்களுடைய வியூ. இந்த வியூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கருவி எந்த பக்கம்னு தெரியாம இருக்க SP Velumani. கோவையில் ஒரு 10 எம்எல்ஏ வச்சிருக்காரு, ரைட்டுங்களா? இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா 5 மாவட்ட செயலாளரை வச்சிருக்காரு. இவருக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் தஞ்சையில் என்ன தகராறுனா, தஞ்சையில் ஒரு மாவட்ட செயலாளர் போடுறாரு. அதுதான் என் ஏரியாவில் நீ எப்படி போட முடியும்னு. edappadi வந்து வேலுமணியை தங்கமணியை அனுமதிக்கிறார். தங்கமணி க்ளோஸ் ரிலேட்டிவ் யாருக்கு? edappadi. வேலுமணியும் edappadiயும் பிஸ்னஸ் பார்ட்னர். இவரோட பணம் அவர்கிட்ட இருக்கு, அவரோட பணம் இவர்கிட்ட இருக்கு. எப்படி sasikala பணம் தினகரன் கிட்ட இருக்கு, தினகரன் பணம் sasikala கிட்ட இருக்கு, sasikalaவுடைய பினாமி தினகரன், தினகரனுடைய கேர்டேக்கர் sasikala அப்படின்னு இருந்த உறவு இருக்கு இல்லையா? அந்த உறவுனால தானே துணை பொதுச் செயலாளராக ஜெயலலிதா மறைஞ்ச உடனே தினகரனை தூக்கிட்டு வராங்க. அது வரைக்கும் தினகரன் வந்து சீன்லேயே வரக்கூடாதுன்னு ஜெயலலிதா ஒதுக்கி ஓரமாக தூக்கி வச்சாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் போய் பார்க்குறாரு, தினகரனை, அண்ணே வணங்கண்ணே, அண்ணே எப்பா நான் பார்த்ததை வந்து நீ என்னை பார்த்ததா அம்மாவுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு தலைமறைவாக ஓடினவர் தான் தினகரன், ttvdhinakaran எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்ததை மாற்றி அவர் துணை பொதுச் செயலாளராக கொண்டு வந்தது தினகரனுக்கும் சசிகலாவுக்குமான உறவு. அதே போல் எடப்பாடிக்கும் வேலுமணிக்குமான உறவு. இந்த உறவுகளில் வந்து எல்லா சைட்லேயும் அதிமுகவில் நானும் எடப்பாடியும் சேர்ந்து தான் வந்து சந்தித்தோம் அப்படின்னு ஓப்பனாக பேசுகிறாரு வேலுமணி பல இடங்கள்ல. அதை edappadi அலோ பண்ணுறாரு. edappadi வந்து வேலுமணிக்கு வந்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் 4 தொகுதியை கொடுக்குறாரு. அந்த தொகுதியில் ஜெயிச்சுட்டு வரணும், ஜெயிக்கலைன்னா உன் பதவியில் உன்னை பிடுங்கிடுவேன் அப்படின்னு வார்னிங் பண்ணதாலாம் ஒரு செய்திகள்லாம் உண்டு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோவையில் மலரவன் ஒருத்தர் இறந்து போகிறார். அந்த இறந்து போகிற ஒரு வீட்டுக்கு edappadi போகிறார். அப்போது இவர் என்ன சொல்றாருன்னா, வேலுமணி, நான் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு மாலை போட்டிருக்கேன், நான் சாவு வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் சாவு வீட்டுக்குள்ளே வரலன்னாலும் வெளியவாவது நிற்கலாம் இல்லையா, ஒரு தலைவர் வர்றாருன்னு.
ஆமா, கட்சியோட பொதுச் செயலாளர் வராரு, அது ஒண்ணு அவருடைய மாவட்டத்துக்கு.
நிற்கலை.
ம் ம்
நிற்காம போக edappadi என்ன பண்றாரு, தனியாக ப்ரெஸ் மீட் பண்றாரு. பண்ணிட்டு அவர் புறப்பட்டுறாரு. சரி, சாவுக்கு வீட்டுக்கு தான் வரல, நீ வந்து ப்ரெஸ் மீட் பண்ணால் உனக்கு என்ன தீட்டு ஒட்டிக்க போகுது, நான் உன் சாங்கி என்ன கெட்டு போகுது? edappadi ப்ரெஸ் மீட்டு அரசியல் ரீதியாக பண்ணுறாரு, இப்போ நீ கூட நிற்கலாம்ல, நிற்கலை, ரைட்டா, ஒதுங்கி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் ஏர்போர்ட் போன அப்புறம் ஒரு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு இவர் வேலுமணி. இது எல்லாமே சசிகலாவோட ஒரு பிளான். சசிகலாவும் வேலுமணியும் கொம்பைன் ஆகுறாங்க. sasikala, Velumani, Vaithilingam ஓபிஎஸ்ஸை டம்மி பண்ணுறாங்க. தினகரனை தூக்கி போட்டாங்க. அவங்க ஆல்ரெடி அவங்களுக்குள்ள இருக்க சொத்து தகராறுல தினகரனை தூக்கி போட்டுறாங்க. தினகரனை ஆரம்பத்துல இருந்து இவங்க நம்பாமல் இருந்திருந்தாலே இவங்க உண்மையிலேயே பாலிடிக்ஸ்குள்ள வந்திருப்பாங்க. அதனால தினகரனை இவங்க நம்பி திவாகரை தூக்கி போடுறாங்க. இப்போ திவாகர் சீன்ல வந்துட்டாரு, தினகரனை அவர் தூக்கி போடுறாரு. தினகரனுக்கு எதிர்ப்பு, சசிகலாவுக்கு எதிர்ப்புலாம் உருவானதுக்கு காரணமே திவாகரன். திவாகரனுடைய கண்ட்ரோல்ல தான் இவங்க எல்லாரும் edappadi உட்பட இருந்தாங்க. அது ஒரு சாவுக்கு போறாங்க, இவங்க ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் மன்னார்குடியில சாவுறாங்க. அந்த சாவுக்கு போகும்போது தான் திவாகர் சொல்றாரு edappadi கிட்ட, தினகரனை தூக்கி போடுங்க, பார்த்துக்கலாம் வர்றதை. அப்பதான் இவங்க தூக்கி போடுறாங்க, ரைட்டுங்களா? அந்த ஸ்பிளிட்டை bjp பயன்படுத்தி ஓபிஎஸ்ஸை உள்ள சேர்த்துட்டு தினகரனையும் சசிகலாவையும் தூக்கி வெளியில போடுது. இதை bjp அந்த பீரியட்ல பயன்படுத்திச்சு. இது பிஜேபியோடைய டாக்டிக்கல் லைன். ஒரு அடி ஒரு அடி முன்னாள்னு போறாங்க இல்லையா? இன்னைக்கு பிஜேபியோட டாக்டிக்கல் லைன் என்னன்னா, edappadi வந்து sasikalaவை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும், அவங்களுக்கு பதவிகள் கொடுக்கணும். பதவிகள் கொடுத்து edappadi வந்து sasikalaவுடைய அடிவருடியாக மாறணும்.
தலைமை பொறுப்பு sasikalaவுக்கு
sasikalaவுக்கு அவங்க தேர்தலில் போட்டி போட முடியாதுல்ல, அவங்க முதலமைச்சர் ஆக முடியாது. முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy. இவர் வந்து edappadi sasikala வரும்போதே ஓபிஎஸ் டிடிவி எல்லாத்தையும் டம்மி பண்ணிட்டு உள்ள வந்துடுவாங்க, கட்சியில பொதுச் செயலாளர் ஆகிடுவாங்க. இதை edappadi ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு துதிப்பாடியா இருக்கணும். இல்லைன்னா வேலுமணி தலைவர், வேலுமணி முதல்வர் வேட்பாளர், sasikala பொதுச் செயலாளர். இது ரெண்டாவது ஃபார்முலா. sasikalaவுக்கு வந்து வேலுமணியை அவ்வளோவா நம்பிக்கை இல்லை. நீ தலைவராவதுக்கு இன்னைக்கு உனக்கு அவனுக்கு எல்லாமே பண்ணது வந்து edappadi தான், சம்பாதிக்க விட்டதே edappadi தான். முழுக்க முழுக்க உள்ளாட்சித்துறையில் நடந்த ஊழல்ல முதல்ல குண்டர் தடுப்பு சட்டத்தில் பத்திரிகையாளர் அன்பழகனை உள்ள தள்ளினதே வேலுமணி தான். அதுக்கப்புறம் இப்போ சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டாக மாறினதும் வேலுமணி தான். அதுக்கு காரணம் கொடநாடு வழக்கு. கொடநாடு வழக்கில் சீக்ரெட்டெல்லாம் வேலுமணிக்கும் தொடர்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம வெளியில் பேசிக்கிட்டு இருக்கோம், நக்கீரன் அவங்க வந்து பேசாமல் இருக்காங்க. அதனால அவரோட அப்படி போயிட்டு ஜக்கி வாசுதேவ் ஒரு சைடு, வானதி சீனிவாசன் ஒரு சைடு, பாம்புக்கு தலை, அண்ணாமலைக்கு எதிராக கடைசி வேட்பாளரே 3 நாள் காணாமல் போயிடுறாரு. ஓட வச்சது அண்ணன் வேலுமணி கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல.
அதிமுக காரனுக்கு எல்லாருக்கும் bjp துண்டு மாட்டி பூத்துல உட்கார வச்சது அண்ணன் வேலுமணி. இவ்வளோ வேலை. அதாவது பாம்புக்கு தலை, மீனுக்கு வால். ரைட்டா? ஒரு படத்துல வருவான்ல அமாவாசை அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும்ல சத்யராஜ், கரெக்டாக டிட்டோ வேலுமணி தான். நீங்கள் வேற யாரையும் பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி கேரக்டர். ஸோ வேலுமணியை ஹேண்டில் பண்ணவும் sasikalaவுக்கு பிடிக்கல. edappadi வந்து அதில் கன்வின்ஸும் ஆகலை. edappadi ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன போறாருன்னா, வேலுமணியுடைய ஆதரவாளர்களை கட்சியை விட்டு நீக்கிறது, அப்புறம் வேலுமணியை நீக்கிறது,
அந்த நிலைமைக்கு போவாரு.
அந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கார் edappadi. இப்போ நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் 80% ஆஃப் the ADMK வந்து edappadi கிட்ட தான் இருக்கு. அது வந்து அவர் ஒரு ஆளுமையாக கஷ்டப்பட்டு உருவாயிட்டார். அந்த ஆளுமைக்கு செகண்ட் பீடில் வாசித்தவர், பின்பாட்டு வாசித்தவர் வேலுமணி.
இந்த ஆளுமைன்னு சொல்லும் போதுதான் சவுக்கு சங்கர் சொல்ற அந்த ஆளுமையா இல்ல அவர் தான் அந்த பட்டத்தையும் கொடுத்தாரு.
சீரியஸாகவே, I am not joking. ஸ்டாலினை கூட ஆளுமை இல்லைன்னாங்க, ஸ்டாலின் ஆட்சிக்கு வரமாட்டேன்றாங்க, ஜோசியக்காரன் சொல்லிட்டாருன்னாங்க, ரைட்டா? ஸ்டாலின்லாம் தேற மாட்டார் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் நிறைய பேர். ஆனால் ஸ்டாலின் ஆளுமையாக வந்தார், ரைட்டுங்களா? இந்த கட்சி அதிமுகன்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதை இன்னைக்கு வரைக்கும் ரெட்டை இலை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் செகண்ட் பிளேஸ்க்கு பல இடங்கள்ல 90% இடங்கள்ல செகண்ட் பிளேஸ்க்கு கொண்டு வந்தவர் edappadi.
கொண்டு வர போறவர்
கொண்டு வர போறவர் edappadi. இல்லை, நமக்கு தெரியுது அது கொண்டு வந்துட்டாருன்ற தெரியறதுனால நம்ம சொல்றோம், கணிக்க முடியுது.
ரிசல்ட் முதலே தெரியறதுனால நம்மளால கணிக்க முடியுதுன்றனால
கொண்டு வந்தவர் edappadi, எக்ஸப்ட் தர்மபுரி, தேனி, ராமநாதபுரம், நெல்லை அந்த மாதிரி இடங்கள்ல தான் இல்லை. பாக்கி அங்கெல்லாம் ஏடிஎம்கே தேர்ட் பிளேஸ் போகுது. பாக்கி வேலூர் எல்லாம் தேர்ட் பிளேஸ். பாக்கி எல்லா இடங்கள்லையும் ரெட்டையிலேயே சேல் பண்ண வச்சிருக்காரு. இவங்க சொல்ற குற்றச்சாட்டு edappadi மேல என்னன்னா, 10 தடவை இதோட தோத்துட்டாரு, 10 தோல்வி பழனிசாமி இவங்க சொல்றது. ஆனா ஒரு கட்சி வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமா? கலைஞர் எத்தனை முறை தோத்தாரு, எத்தனை வருஷம் தோத்தாரு? இவரோட டென்யூர் என்ன? இப்ப 3 வருஷம் தான் ஆகுது, 3 வருஷம். அதுக்குள்ள 10 தோல்வி பழனிசாமி நீங்க சொல்றீங்க, ரைட்டா? கலைஞர் 10 வருஷத்துக்கு மேல தோத்துக்கிட்டு இருந்தார், பயங்கரமா தோத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் என்ன சொல்வீங்க? ஆனா அந்த கட்சி அழிஞ்சுதா? அந்த கட்சி நிக்கலையா? அவர் மறைவுக்கு பிறகும் ஸ்டாலின்றவர் வந்து தலைவராக வந்து அந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அது வந்தது. அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு தோல்விகளின் நாயகனே, அந்த மாதிரி ஒரு தோல்வியின் நாயகன் பழனிசாமின்னு சொல்றது யாரு? அண்ணன் வேலுமணி. இது வரைக்கும் ஒரு தேர்தலையும் ஜெயிக்காத அண்ணன் அம்மா sasikala, ரைட்டா? இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க. இதுக்காக sasikalaவுடைய ஒர்க் அவுட்ல பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து வாங்குறாங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களை. அண்ணா உதயகுமார் மாதிரி ஆட்கள்லாம் விழுந்துட்டாங்க. அவர் வந்து தேனிலையும் ராமநாதபுரத்துலையும் வேலையே செய்யலை. ஏன்னா ஏடிஎம்கே ஒர்க் பண்ணவே இல்லை. தேனியில தினகரனுக்கு எதிராகவும் வேலை செய்யல, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராகவும் வேலையே செய்யலை. அவர் இங்கே வந்து உட்காந்து சென்னையில் ஒரு இடத்துல நம்ம யூஎஸ் கான்சுலேட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் sasikala கிட்ட ஃபோனில் பேசுவார். அதுவும் தெரியும். sasikala எல்லார்கிட்டையும் நேரடியாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. sasikalaவுடைய முயற்சி என்பது ஒரு பெரிய முயற்சி. அதுக்கு பின்னால் நிற்கிற திவாகர் வந்து ப்ரொடக்டிவான ஆள், அதெல்லாம் மாற்றுக்கிறது. தினகரன் மாதிரி பெப்ப பெப்ப அம்மா நீங்கள் வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்குள்ள 15 மந்திரிங்க உங்களை வரவேற்பாங்கம்மா.
தினகரன் சொன்னது.
தினகரன் சொன்னது. modi ரோட் ஷோ நடத்துகிற மாதிரி ஓசூரில் கூட்டின கூட்டம் அப்படியே ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வரும், ஸ்ரீபெரும்புத்தூர்ல கூட்டம் பூந்தமல்லிக்கு வரும், பூந்தமல்லியில் கூட்டம் அப்படியே டி நகருக்கு வரும். எல்லாமே வேன்ல அப்படியே பறந்துகிட்டு இருக்கும். ஆக மொத்தம் கூட்டம். இது வந்து சீனு. அதாவது sasikala சிறையிலேருந்து வரும்பொழுது தியாகம் பண்ணிட்டு தமிழக அரசியலுக்கு வரவேற்பு கொடுத்து கொண்டு அப்படின்ன மாதிரி ஒரு சீனு.
தமிழ்நாட்டு மக்களுக்காக அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி
அம்மா நீங்க வரும்போது 15 மந்திரிங்க காத்திருப்பாங்க.
ஆனால் ஏடிஎம்கேல ஒரு ஒன்றிய செயலாளரை கூட பிடிக்க முடியல edappadi கையில்.
தினகரனால
தினகரனால இல்லை, sasikalaவால. sasikalaவை வந்து பார்க்கறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது. ஒரு காலத்துல சீமான் மாதிரி ஆட்கள்லாம் போய் sasikalaவை பார்த்தாங்க, அதுக்கப்புறம் அது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆள் இல்லை திவாகர். திவாகர் ப்ரொடக்டிவான ஆள், ப்ராக்டிக்கலான ஆள். நமக்கு நல்லா தெரியும் அவருடைய ஒர்க்கிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இது edappadi ஏற்றுப்பாரா? மறுபடியும் வந்து sasikala கிட்ட தலைமைக்கு போவாரா? sasikala தலைமைக்கு போனால் என்ன பிரச்சனைனா கப்பம் கட்டணும். இன்னொரு முக்கியமான விஷயம், கொடநாட்டுக்கு பதில் சொல்லணும். கொடநாடு கொள்ளை ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, என்ன எடுத்தீங்க அப்படின்னு.
என்ன எடுத்தீங்க?
இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம்னு வைங்களேன், வேலை செஞ்சு அந்த முதலாளிக்கு பிடிக்காம வெளியே வந்துட்டோம்னு வச்சோம், மறுபடியும் அந்த முதலாளி முகத்தை நம்மளால் பார்க்க முடியுமா? நேருக்கு நேராக பார்க்க முடியாதுல்ல. அந்த மாதிரி sasikalaவுக்கும் edappadiக்கும் செட்டில் ஆகாத பல ஸ்கோர் இருக்கு. மறுபடியும் edappadi இன்னொரு அடிமைத்தனத்துக்கு போவாரா? எல்லாருமே வந்து ஒரு அடிமைத்தனத்துக்கு வருவாங்களா? ராவணன்ற ஒருத்தர் இல்லைன்னா sasikalaவுடைய சொந்தக்காரர் இல்லைன்னா edappadiயே கிடையாது. செல்வ கணபதி சொல்லுவார் கரெக்டாக, அதை ராவணன் தான் ஒரு ஆளாக்குனாரு அப்படின்னு edappadiயை பற்றி சொல்லுவார். அது மாதிரி ஒரு சர்க்கிளுக்கு வந்து மறுபடியும் அதிமுக போகுமா? இதை என்ஜினியரிங் பண்ணுற bjp, இது முன்னாடி எல்லா மாநிலங்கள்லையும் இந்த மாதிரி தான் மாநில கட்சிகளை என்ஜினியரிங் பண்ணி பீஸ் பீஸா பீஸ் பீஸா பீஸ் பீஸா உடைச்சது. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா தான் பெரிய கட்சி, bjp சின்ன கட்சி. இன்னைக்கு bjp பெரிய கட்சி, சிவசேனா ரெண்டா போயிடுச்சு, மூணா போயிடுச்சு, ரைட்டா? அதே மாதிரி பீகார்ல ஒரு கட்சி அந்த மாதிரி காணாம போயிருக்கு, கோவால ஒரு கட்சி காணாம போயிருக்கு. குமாரசாமி கட்சியில குமாரசாமியுடைய பிரிஜ்வல் ரேவண்ணா இருக்கான ப்ளூ ஃபிலிம், அந்த பென் டிரைவை கொடுத்ததே வந்து நம்ம அண்ணாமலை டீம் தான் அப்படின்ற ஒரு அலிகேஷன் இருக்கு, ரைட்டுங்களா? குமாரசாமியை கூட்டணியில வர வச்சு கூட்டணியை வச்சு அவரை பழிவாங்க. ஸோ இந்த மாதிரி கில்லேடித்தனமான விஷயம். modi சொல்ற மாதிரி தான், அவர் யூபிக்கு போனால் யூபியை நம்பர் 1 மாநிலம்னுவாரு, கர்நாடகாவுக்கு வந்தால் கர்நாடகா நம்பர் 1 மாநிலம்னுவாரு, அஸ்ஸாமுக்கு போனால் அஸ்ஸாம் நம்பர் 1 மாநிலம்னுவாரு, பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே. அந்த மாதிரி கிளேடி கேடிங்க தான் bjp. So இந்த பிஜேபியோட என்ஜினியரிங் எப்படி வரப்போகுது? வரக்கூடிய தேர்தல் முடிவு பிஜேபிக்கு எதிரான தேர்தல் முடிவாக வந்து
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. பிஜேபிக்கு எதிராக தேர்தல் முடிவு வந்துச்சுன்னா இந்த நாடகங்களை தொடர்ந்து பிஜேபியால் நடத்த முடியுமா? நீங்க சொல்வது போல இப்படி நடத்த முடியுமா? அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து இதையெல்லாம் செய்ய முடியுமா?
கண்டிப்பா முடியாது. அதுதான் எங்க அண்ணன் செல்லூர் ராஜு சொல்லிட்டாரு, ராகுல் காந்தி.
இவரிடம் என்ன குறை கண்டீர்கள்? அதுதான், அதை இவங்களால பண்ண முடியாது. bjpயுடைய ஆட்சி திரும்பி வராது, இவங்களால பண்ண முடியாது. sasikalaவும் bjp பிடியிலேருந்து வெளியில வந்துடும். sasikalaவுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வாயை மூடின்னு சொத்தை மட்டும் காப்பாத்திக்கிட்டு போயிடு அப்படின்னு. தினகரனுக்குன்னா ரெட்டேல கேஸ் இருக்குது, தூக்கி உள்ள உட்கார வச்சு மிரிச்சிருவேன். அன்புமணிக்குன்னா 2 மெடிக்கல் காலேஜுக்கு துட்டு வாங்கியிருக்க, ஜாகிரதையா ஒழுங்கா வந்து. சரத்குமாருக்குன்னா உன் பொண்ணு வந்து போதை மருந்து கடத்தல் வழக்குல இருக்கு, ரைட்டா, NIA case இருக்கு, உன் பொண்ணையும் உன் மருமகனையும் தூக்கி போட்டுருவேன் சரத்குமார். நிறைய பேருக்கு வந்து இந்தியா ஆகஸ்ட் 1947 விடுதலையான மாதிரி சுதந்திரம்
ஜூன் 4 சுதந்திரம் கிடைக்குது.
ஜூன் 4 சுதந்திரம், ஜூன் 4 சுதந்திரம் கிடைக்குமா கிடைக்காதா?
பயத்திலிருந்து விடுதலை,
பயத்தில் இருந்து விடுது. பயமா? ஐயோ ஐயோ ஐயோ, மிரட்டல் இருந்து அது பார்க்கலாம்.
மிரட்டல்களில் இருந்து விடுதலை.
அண்ணாமலை உள்ள போறதை பார்க்கலாம், அமர் பிரசாத் ரெட்டி உள்ள போறதை பார்க்கலாம், அவங்க மேல PMLA act வர்றதை பார்க்கலாம். ரைட்டா? சவுக்கு சங்கர் மேல இது வரைக்கும் பிளாக்மெயில் கேஸ் தான் வந்திருக்கு, அது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸா மாறுறதை பார்க்கலாம். ரைட்டா? எந்த PMLAல செந்தில் பாலாஜி உள்ள போனதா கொக்கரிச்சாங்களோ அதே கேஸை வந்து சவுக்கு சங்கர் மேல பாய போறதையும் பார்க்கலாம். ரைட்டா? எங்க அண்ணன் எச் ராஜா உள்ள போறதை பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய சீன்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த சீன் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த நடவடிக்கைகள்லாம் அமையும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.